மூணு மீட்டர் வரை வருது, இடுப்பளவுக்கு வந்துருது தண்ணி. இப்ப மழை கொஞ்சம் கம்மியா வருதுங்கையும் தண்ணி இவ்வளவு தூரம் இருக்கு. இதுவே இவங்களுக்கு சின்ன பையன்களுக்கு இவ்வளவு தூரம் இருக்கு. இது எங்களாலே போக முடியல, இவங்க எப்படி போவாங்க?
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தோப்பூர் கிராமத்தில் இருந்து பள்ளிக்கு செல்லும் வழியில் உள்ள ரயில்வே சுரங்க பாதையில் தேங்கியுள்ள தண்ணீரை அகற்ற மறுக்கும் அதிகாரிகளை கண்டித்து பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஊருக்கும் பள்ளிக்கும் நடுவே உள்ள ரயில்வே சுரங்க பாதையில் மூன்று நாட்களாக தண்ணீர் தேங்கியுள்ளதாக தெரிகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு சுமார் நான்கு அடி உயரம் வரை தண்ணீர் இருந்ததால் வேறு வழியின்றி வன்னியம்பட்டி வழியாக சுமார் ஐந்து கிலோ மீட்டர் தூரம் மாணவ மாணவிகள் சுற்றி பள்ளிக்கு சென்றுள்ளனர். இரவு நேரத்தில் சுற்றுப்பாதையை தவிர்த்து ரயில்வே சுரங்கப்பாதை வழியாக வந்த மாணவ மாணவிகள் சிலர் விபத்தில் சிக்கியுள்ளனர். ஆனால் ஊராட்சி நிர்வாகமும் ரயில்வே துறையினரும் தங்களது கோரிக்கைக்கு செவி சாய்க்க மறுப்பதாக குற்றம் சாட்டி இன்று தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் புத்தகப் பைகளுடன் மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் அண்ணாநகர் விலக்கு அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் இன்றைய நிகழ்வுகளை அறிய Vasantham Tv Rajapalayam page ஐ ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.